அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஞானம் பெறுதல். ஒரு ராஜா ராணி இருந்தாங்க. அவைக்கு ஒரு ஞானி வந்தார். அப்போ ரெண்டு பேரும் எங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு இவனும் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் எளிதில் அந்த ராணிக்கு படிச்சுக்கிட்டா ஞானத்தை எளிதில் படிச்சுக்கிட்டா. அதனால் எல்லா கலையும் அவளுக்கு கைகூடி வந்துருச்சு. என்னன்னா அந்தரத்தில் நடப்பா, தேவர்கள் மாதிரி அந்தரத்தில் நடப்பா. அப்படி ஒரு பவர் அவருக்கு வந்துருச்சு. இது ராணிக்கு வந்துருச்சு. ராஜாவுக்கு வர மாட்டேங்குது, ஞானம் வரல சுட்டு போட்டாலும். அப்போது ரொம்ப வருத்தமாக அவளுக்கெல்லாம் வந்திருக்கு, நமக்கு ஞானம் வர மாட்டேங்கன்னு கவலைப்பட்டார். கவலைப்பட்டு நாட்டை விட்டுட்டு காட்டுக்கு போயிட்டார். கவலை இல்லை. காட்டுக்கு போன உடனே இந்த ராணிக்கு கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம கணவன் இப்படி காட்டுக்கு போயிட்டாரே அப்படின்னுட்டு இவ்வளோ இளம் துறவி மாதிரி வேடம் கொண்டு அந்த காட்டுக்கு போனான். காட்டுக்கு போய் அந்த தவம் இருந்துக்கிட்டு இருக்கார் ராஜா. அவர்கிட்ட என்ன, ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்க அறியாதவ போல, நான் ஞானத்தை பெறணும், அதுக்காக வந்திருக்கேன். மனைவிக்கெல்லாம் எளிதில் கிடச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல. நான் அப்படின்ன உடனே அவ சொன்னால், ஞானம் கிடைக்கணும்னா அனைத்தையும் விடணும், அனைத்தையும் விடணும்னா நான் தான் நாடு நகரம் எல்லாம் சொத்து கித்து எல்லாத்தையும் விட்டுட்டு தானே வந்திருக்கேன். இப்பயும் உள்ளே என்னென்ன இருக்கோ, அவன் தங்குற இடத்துல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் வெளியே உனக்கு போட்டுறேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஞானம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி உடனே எடுத்து போடுறான். வீட்டுக்குள்ளே இருக்கிற அவன் அந்த காட்டில் இருக்கிற குடிசையில் தனக்குன்னு என்னென்ன வச்சுருப்பான்ல, அப்போ எடுத்து போடவும் இதெல்லாம் உன்னோட பொருள் கிடையாதப்பான்ட்டா.
உனக்கு சொந்தமானது இதில் ஒன்றுமே இல்லை, அதனால் இது கணக்கில் வராது அப்படின்னா. அப்போது நான் என் உடலையே அக்கினியில் விட்டுறேன், அக்கினியை வளர்த்து அக்கினியில் விட்டுறேன் அப்படின்னா. அப்பையும் அவ சொன்னா, இந்த உடம்புமே ஒன்னது கிடையாது, பஞ்சபூதங்களுக்கு உரிமையானது இந்த உடம்பும். ஆக உடம்பும் உனக்கு சொந்தமானது கிடையாது அப்படின்ன உடனே, அப்போ என்னதான் எனக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டான். அந்த நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்கு இல்லையா உங்ககிட்ட, ஆணவம், அதிகாரம், அகங்காரம், இது எல்லாம் தான் உனக்கு சொந்தம், மற்ற எதுவும் உனக்கு சொந்தம் இல்லை. ஆக நீ விடணும்னு நினச்சின்னா அந்த அகந்தையை அழிக்கணும், ஆணவத்தை அழிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு புத்தி வந்துருச்சு. அதுக்கு பிறகு நார்மலாக வந்துட்டான். இது நமக்கு தான், நம்ம அதை ஆணவம், அகங்காரம், இப்படி மமதை பெருமையாக நினச்சிக்கிறது, நம்ம நாமே பெருமையாக நினச்சிக்கிறது, அது ஆணவம்தான். அப்படியே அதுக்கெல்லாம் அடிமைப்பட்டு இருந்தோம்னா ஒரு பொழுதும் ஞானத்தை தொட முடியாது, பார்க்கக்கூட முடியாது. அதனால் நான் எனது என்னோடது அப்படிங்கிற அகங்காரத்தை விட்டு ஒழித்து கடவுளை அடையிறதுக்கு வழியை தேடணும். நன்றி நேயர்களே.